எழுதுரு மறைகள் தேராய் இறைவனை எழில் கங்குல் பொழுதொரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமை தேர தொழும்பு கண்ணீரில் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வான். திருச்சிற்றம்பலம். நாம் இன்று திருவெம்பாவையில் பதினெட்டாவது பாடலை பற்றி சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் அடியார் அருளும் கொட்டியுள்ளது. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று மிக அருமையாக பாடுகின்றார் நமது மாணிக்கவாசகர் பெருமான். முதல்ல சொல்லும் போதே எப்படி சொல்றாரு பாருங்க. இந்த பதிகை எங்க பாடினது அப்படின்னா அண்ணாமலையில. பிறந்தால் முக்தி எங்க? பிறப்பதற்கு எது முக்தி? எங்க பிறந்தா முக்தி? திருவாரூர். திருவாரூர் காஞ்சிபுரம். அதே மாதிரி இறந்த எங்க முக்தி? காசி. இந்த பிறப்பு இறப்பு நம்ம கையில இருக்கா? நாம நினைச்ச இடத்துல பிறக்கிறதும் நினைச்ச இடத்துல இறக்கும் நம்மளால முடியுமா? முடியாது. ஆனா அண்ணாமலையார் நினைச்சாலே முக்தி. அதான் அண்ணாமலையான் அடி கமலம் சென்று இறைஞ்சி முத எடுத்ததுமே அண்ணாமலையார் பத்தி சொன்னார். அண்ணாமலையான் அடி கமலம் சென்று அவருடைய திருவடியை போய் எல்லாரும் போய் இறைஞ்சணும். எப்படி நம்முடைய ஆன்ம அறிவை கொண்டு போய் அவருடைய திருவடியில கொண்டு போய் வைக்கணும். நம்முடைய அறிவெல்லாம் எங்க கொண்டு போகணும்? அண்ணாமலையாருடைய திரு அடியில கொண்டு போய் போய் இறைஞ்ச வேண்டும். நாம மட்டும் இல்ல, தேவர்களே வந்து இறைஞ்சார்கள்னா பாத்துக்கோங்களேன். அண்ணாமலையான் அடி கமலம் சென்று, கமலம் சொல்லும் போது சாமியுடைய திருவடியை வந்து செந்தாமரை ஒப்பிடுவார்கள் எல்லா அருளாளர்களுமே. பாருருவாய பிறப்பெற வேண்டும், பக்தியையும் பெற வேண்டும், சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே. மற்றொரு பாட்டிலையும் சொல்றாரு, சிந்தனையின் தனக்காக்கி ஞாயிறேன் தன் கண்ணினையின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம் மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தை தாக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடு அணைய மேனி தனி சுடரே அப்படிங்கிறாரு மாணிக்கவாசகர். சாமியுடைய திருமணியெல்லாம் செந்தாமரை காடா இருக்குமா, அப்படிப்பட்ட சிகப்பான். ஒரு இடத்துல செப்பலி பண்ணிட்டு இருந்தேன், சாமி சிகப்புனா சிகப்பு, அப்படி ஒரு சிகப்புனதும் ஒருத்தர் எந்திரிச்சு கிள்ளுனா ரத்தம் வருமா சிவா அப்படின்னு. அந்த அளவுக்கு சாமி செம்பொருள், செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமான். அப்படிப்பட்ட செம்பொருள் சொல்லும் போதே கமலம் அப்படின்னாரு. கமலம்னா தாமரை. பூ அப்படின்னாலே என்ன பூவை நம்ம சொல்றோம்னா தாமரையை தான் சொல்லணும்.
எந்த ஒரு எத்தனையோ பூக்கள் இருந்தாலும் கூட பூவிற்கு அருங்கலம் பொங்கு தாமரை, பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் சமைச்சு. அப்பேற்பட்ட மலர் இந்த தாமரை. சிவபூஜைக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா தாமரை ரொம்ப முக்கியம். அது இருந்துதான் பூஜை பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துல நாம என்ன செய்ய வேண்டும் என்றால், பூஜையில நாம சாதாரண மலரை நாம் சாத்தினாலும் கூட, மற்ற மலர்களை வைத்து நாம் அர்ச்சனை புரிந்தாலும் கூட, அதை தாமரையாக நினைத்து நாம சாமிக்கு வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இலை இல்லை, நம்ம மற்ற இலையை பறிச்சிருக்கோம், வில்வம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மற்ற இலையை பறிச்சு அதை வில்வமாக நினைத்து சுவாமிக்கு சாத்தினா அது சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். நீங்க எதாக நினைக்கிறீர்களோ அதாகவே சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அவர் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவர். யார் நினைக்கிறாங்களோ நினைப்பதுக்கு தகுந்தவாறு சிவபெருமான் உள்ள வந்துடுவார். நீங்க எதாக நினைக்கிறீர்களோ அதாகவே ஏற்றுக்கொள்வார். ஆனா அங்க நினைக்கணும், அதுலதான் ரொம்ப முக்கியம். காலையில் எஞ்சதுமே செல்போனை தான் நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, காலையில் எஞ்சது இறைவன் நினைக்கிறோமா? அதுக்காக சாமி எல்லா கையிலையும் அஞ்சு அஞ்சா கொடுத்துருக்காரு. இதை பார்த்தா நமச்சிவாயம் ஞாபகம் வரணும், இந்த கையை பார்த்தா நமச்சிவாயம் ஞாபகம் வரணும். காலை அஞ்சு அஞ்சு விரல் கொடுத்துருக்காரு பாருங்க, இதை பார்த்தா அஞ்சு ஞாபகம் வரணும். நமக்கு அஞ்சு எழுத்து தான் எந்த நேரமும் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். எந்த நேரமும் ஐந்து எழுத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும். நினைவின் நாள்தோறும்னா என்ன அர்த்தம்? நாள்தோறும்னா நித்தலும் அப்படின்னு அர்த்தம். என்னைக்காவது ஒரு நாள் அஞ்செழுத்து சொல்றது கிடையாது. நித்தலும் நாள்தோறும் ஐந்தெழுத்தை உச்சரித்துக் கொண்டே சொல்லும் போதே அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார். விண்ணோர்கள் எல்லாம் இங்க வராங்க. எங்க அண்ணாமலையினுடைய அடிவாரத்துக்கு வரும்போது அவங்களுடைய மணி முடிகள்லாம் இருக்கும். அவங்க அணிஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரத்தனங்கள். ஒரு முறை அவங்க எல்லாம் கைலாயத்துல வரிசையா நிற்பாங்க. தேவர்கள் எல்லாம் கைலாயம் எல்லாம் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு வரிசையாக நிற்பார்கள். அப்பொழுது நந்திய பெருமான் ஒரு பெரம்பு வச்சிருப்பாரு எப்பயுமே கையில. பெரம்புல வந்து எல்லாம் பயந்துறாங்க. அவர் வந்து அது வந்து அருள் கம்பு. அது வந்து அதை எடுத்து என்ன பண்ணுவாரு, எல்லாரையும் ஒழுங்கா நிக்கிறதுக்காக அது ஒழுங்குபடுத்துவது. அந்த பெரம்பு வந்து எதுக்கு ஒழுங்குபடுத்து. எல்லாரும் அந்த கிரீடம்லாம் சாத்திருப்பாங்க பார்த்தீங்களா தேவர்கள் எல்லாம். அவங்கள அப்படி லேசா தட்டுவாரு, எல்லாம் ஒழுங்கா வரிசையை நில்லுங்க அப்படின்னு சொல்லி பிரம்மா விஷ்ணு முதற்கொண்டு எல்லாருமே அந்த வரிசையில் இருப்பாங்க. அவர்களை தலையில் லேசா தட்டுவார். அந்த நேரத்துல அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த கிரீடத்தில் நவரத்னங்கள் எல்லாம் கீழே விழுகும்.
அத நந்திய பெருமான் எடுத்து கொண்டு போய் குப்பையில போடுவார். இப்ப இந்த ரத்தினம் நம்ம கிட்ட கீழே ஒரு ஒரு கல் இருக்கட்டும், எல்லாரும் அப்படி கல்ல நேரம் லேசா அந்த காலை தூக்கி அது மேல அப்படி வைப்பாங்க. அந்த கல்லை இப்ப யாரும் எடுக்கக்கூடாது, எனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று விரும்புவார். அப்படி சில பேர் இப்படி கேட்டு திரும்பி பார்த்துட்டு நைஸா அந்த கல்லை எடுத்துட்டு போய் இது எவ்வளவுங்க தேரும் அப்படிம்பாங்க. அது நமக்கு பெரிய செல்வமா தெரியுது. ஆனா கைலாயத்துல அது குப்பை என்பதை நாம மறந்துடக்கூடாது. நாம் சேர்த்து வைத்த செல்வம்லாம் இடையில் வந்த இச்செல்வம் சிவன் தந்தது என்று நினைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாம் சேர்த்து வைத்த செல்வம் எல்லாம் இடையில் வந்தது, இடையிலே போயிடும். நம்ம கடைசி வரைக்கும் இருக்கும் நம்ம நம்ப முடியாது. உயர்ந்தவங்க தாழ்வாங்க, தாழ்றவங்க உயர்வாங்க. எந்த நேரத்துல எது நடக்கும் சொல்ல முடியாது. இருக்கும் போதே உள்ள போதே எந்த நிலையத்திலும் உயிர் போவதற்கும் தயாரா இருக்கு. நீங்க சேர்த்து வைத்த செல்வம் போகும்போது கூட வராது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வருமா? வராது. அப்ப இருக்கும் போதே நான் இரு கருவினில் அழிவதாயும் கழிந்திடாத அழிவதாயும் பாலனாய் அழிவதாயும் பரிணமித்து அழிவதாயும் தருணனாய் அழிவதாயும் தான் நரைத்து அழிவதாயும் உடம்பே அழிவே ஆனால் உள்ள போதே பார்வைய. இருக்கும் போதே எந்த நேரத்துல உயிர் போகும்ல, அப்ப இருக்கும் போதே சிவபெருமான் நல்லா இப்பெல்லாம் அடியார் திருக்கூட்டம், நல்ல அடியார் திருக்கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து அடியார்களுக்கு நடுவுல சாமி அடியாரை வச்சிருக்காரு. நாம பாட்டுல பாடுறோம், அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்திய முடியா முதலே என் கருத்து அப்படிங்கிறோம். இப்ப அடியார் நடுவுல சாமியை வச்சிருக்காரு. இதுதான் வேணும் வாழ்க்கையிலே. நமக்கு எது வேணும் அப்படின்னா அடியார் நடுவுல இருக்கக்கூடிய அருள் வேணும். அடியார் நடுவுல இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? கை கோர்த்து நின்னுக்குவாங்க. நீங்க இப்படி வெளியில போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வாங்க கோயிலுக்கு வாங்க, திருமுறை படிக்க வாங்க அப்படின்னு உங்களை உள்ள இழுப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க வெளியில நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியா வெளியில போயிருவீங்க, உலகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலதான் மாணிக்கவாசகர் பெருமான் அடியார் நடுவில் இருக்கும் வரலைங்க. அதனால எப்பயுமே அடியார் நடுவுலயே தான் இருக்கணும். இதை விட்டு நம்ம எங்கேயுமே என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்படி இந்த பாட்டு சொல்லும் போது அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின், அவங்க மணி முடி அணிஞ்சிருக்காங்க, மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப. இந்த சூரிய ஒளி வந்துருச்சுன்னா இருளுக்கு வேலை கிடையாது, எல்லா இதுவும் மங்க ஆரம்பிச்சிடும். மற்ற எல்லா ஒளியுமே மங்க ஆரம்பிச்சிடும். சூரிய ஒளி ஒன்று வந்தால் நட்சத்திரங்கள் அதுக்கு மேல எவ்வளவு தாரகைகள் தாம் அகலம் பாரு. அதாவது அதுக்கு மேல நட்சத்திரங்கள் அதுக்கு மேல இருக்கு, அதையும் மறைச்சிட்டு எது வந்து நிற்கும்? சூரிய ஒளி வந்து நிற்கும். சூரிய ஒளி எல்லாத்தையும் அது சூரியன் போல சிவபெருமான். இருள் வந்து எதுனா நம்மளுடைய ஆணவ மலம். இப்ப இந்த ரூமுக்குள்ள இருள் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம் யாராவது. இப்ப வெளிச்சத்துலதான் இருக்கும், இங்க இருள் இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொல்றீங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம். இருள் இருக்குன்னா எப்படி? அப்படி இல்ல, இப்ப நீ லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லா கதவும் பூட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இருள் இருக்கு. இருள் இருக்கிற இடத்துலதான் வெளிச்சம் இருக்கு. அதே போல இப்ப நம்ம கேவல நிலையில இருக்கும்போது நாம பிறவிக்கு வராத பொழுது ஆணவம் நம்மளை முற்றிலும் மறைச்சிருக்கு, முழு இருள்.
அப்பயும் சாமி இருக்காருன்னா இருக்காரு, ஆனா நம்மளால காண முடியல. என்ன காரணம்னா நம்மளுடைய அறிவு முற்றிலும் மறைக்கப்பட்டதுனால சிவன் நமக்கு கண்ணுக்கு தெரியல. அப்பயும் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, அப்ப கூட சிவபெருமான் நடனம் ஆடிட்டு தான் இருக்காரு, நமக்கு தெரியல. என்ன காரணம்னா ஆன்ம அறிவு நமக்கு மறைச்சிருச்சு, முற்றிலும் மறைப்பு. இப்ப நம்ம சகல நிலைக்கு வந்திருக்கோம். சரி, இறைவன் நமக்கு கருணையோடு அந்த உடம்பை நமக்கு கொடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா சீர்தொழில் வேற்றுமையான் என்று சொல்வதற்கிணங்க நம்ம பிறவிக்கு வந்திருக்கோம். இந்த பிறவியில இருந்து தப்பிச்சு நம்ம போறதுக்கு என்ன வழின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்ப முழு இருள்ல இருந்தோம், இப்ப இன்ப துன்பம் ரெண்டையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இருளும் இருக்கு, வெளிச்சமும் இருக்கு, ரெண்டையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அடுத்து வந்து சுத்த ஜோதி கிட்ட நம்ம போகணும், பேரின்பத்துக்கு நம்ம போகணும். அங்க முழுக்க முழுக்க சுயம் பிரகாசம் சாமி, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியா சாமி அங்க இருக்கு, அவர்கிட்ட நம்ம போகணும். சில பேர் பாத்தீங்கன்னா என்ன தியானம் பண்ண வாங்க அப்படின்னு ஒரு ஆள் கூப்பிட்டாரு. எதுக்குங்க தியானம் பண்ணணும், தியானத்துல அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டேன். அங்க வந்து கும் இருட்டு சொல்லி கொடுக்காங்க அப்படின்னாரு. கும் இருட்டா, ஏற்கனவே இருட்டுல இருந்தா வந்திருக்கோம் நம்ம, மறுபடியும் இருளுக்குள்ளே போவா? நாம எங்க போகணும்? சுயம் பிரகாசம், அங்கேயும் இராதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்து விளங்குவது சிவம். முருகப்பெருமான் கையில வேலை வச்சிருக்காரு பாத்தீங்களா? அது எவ்வளவு பவர் தெரியுமா உங்களுக்கு? யாராவது தெரியுமா? நான் சொற்பொழிவு கேட்டவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அருணதனபன புயக சுதிகையில் அகில புவனமும் உதவும் மலை மகள் அமலையாரிய அந்தரி சுந்தரி இமயமாமையில் அம்பை சுயம்பதி அச்சுத சகோதரி அனைத்தும் வேத தலைவி அற்புத புராதனி வர பிரகாச பிரகதி அம்பர் கொண்ட வேதை சாம்பவி பிம்ப கிஞ்சிக பூவை பூங்கொடி அச்சத லட்சத பக்த வதத்திடு அச்சத லட்சி அச்சி சடச்சேரி ஆயுதரும் ஐந்தன் முகம் ஆயிரம் விளங்கியதொரு ஆறுதர வந்தருளும் ஆறுமுக புண்டரிகன் அருமறை திறந்துவன் சக்ராம கல்கி முகி அபயமிட அஞ்சல் என்று அம் கீரனுக்கு உதவி அரசரிய வாமன மொழிக்கு ஒரு தமிழ் திரையும் வேறிதமாக விவரித்த கடவுள் புலவன் அனுபவிச்சித்த பவக்கடலில் புகாதியனை விரவி எடுத்து அருள் வைத்த கலல் திருவாகரன் ஆசிலாதார சகோதர இன்புறும் வாசிகாதீத மனோலய பஞ்சரன் அகரும் முகமத கலவு பரிமள முக விகட முகமட கடின முலகிதன் மரகத மச்சை திவாகரன் வடிவை உருக்கி வடித்த திருக்கை வேல் அப்படிங்க. எப்படி சொல்றாரு பாருங்க அருணகிரிநாதர் சொல்றாரு. நூறு கோடி சூரிய திவாகரன் நூறு கோடி சூரியனை உருக்கி கருக்கட்டி வார்த்தால் என்ன ஒரு ஆற்றலோ முருகப்பெருமான் கையில வச்சிருக்கக்கூடிய வேலுக்குரிய ஆற்றல். அப்ப சாமி எவ்வளவு பிரகாசமா இருப்பான்னு பாருங்க. அங்கிங்கிறாதபடி எங்கும் பிரகாசம், எங்க பார்த்தாலும் சிவம் பிரகாசம். அது போல இருக்கான் அண்ணாமலை. அந்த மலையே சிவம். அண்ணாமலையார் எப்படி இருக்காரு? நிறைய பேர் போயிட்டு கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்படுறாங்க. நீங்க கோயிலுக்கு போகணும் வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா மலையே அங்க சிவபெருமான். அந்த மலையை பார்த்தாலே போதும், அந்த மலையை இறைஞ்சி அடிவாரத்துல போய் விழுந்து கும்பிட்டாலே முடிஞ்சு போச்சு.
அப்படி அண்ணாமலையாரா இருக்கும்போது இந்த தேவர்கள் எல்லாம் வந்து கேட்டாங்க, விஷ்ணு போன்றவர்கள் பூசிக்கும் போது பெருமானே இப்படி மலை வடிவாக இருக்கின்றீர்களே, உங்களை நாங்கள் பூசிப்பதற்கு கொஞ்சம் இறங்கி வந்தால் நாங்கள் மாலை போடுவதற்கும் அபிஷேகம் செய்வதற்கும் அர்ச்சனை புரிவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று தேவர்களெல்லாம் விரும்பி கேட்டுக்கொண்ட காரணத்தினால் சிவபெருமான் அப்படியே குறுகி சிவலிங்கமாக வந்தார். அதுதான் பின்னாடி அடி அண்ணாமலை பார்த்திருக்கீங்களா? சுத்தி வரும்போது பாத்தி பார்த்திருக்கீங்களா? அடி அண்ணாமலை போயிருக்கீங்களா? யார் போயிருக்கா? எல்லாரும் போயிருப்பீங்க. ஏன்னா கிரிவலம் சுத்துறவங்க கண்டிப்பா எங்க போயிருப்பீங்க? அடியான். ஆனா சுவாமி முதல் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் யான் எனது என்கின்ற செருக்கோடு போகும்போது சிவபெருமான் மலை வடிவமாகத்தான் அவர்களுக்கு காட்சி. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை வெறுப்பிலேனை அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்றாரு. நீண்ட மாலும் நெடு நெடு வளர்ந்துட்டே போனாரா திருமாலு. அவருக்கு என்ன சொன்னாரு மாணிக்கவாசக பெருமான்? நீண்ட மாலும் அயனும் பிரம்மா ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்க. நான் பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னாங்க. யானே பிரம்மம் அப்படின்னாரு. இவர் யானே பிரம்மம்னாரு. ஒருத்தர் கல்வி செருக்கு, ஒருத்தர் செல்வ சரக்கு. ரெண்டு பேரும் இப்படி போட்டு போட்டு நடுவில் ஒரு ஜோதி மட்டும் அப்படியே போய்கிட்டே இருக்கு, வளர்ந்துட்டே போகுது. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பு ஒன்று போய்கிட்டே இருந்தது. அது யாரு? சாமி. யாரு என்னுடைய அடியும் முடியும் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள். அப்பயாவது யோசிக்க வேண்டாமா, நமக்கு மேல ஒரு ஜோதி ஒண்ணு போய்கிட்டு இருக்கு, நாம வந்து பிரம்மம் சொல்லலாமான்னு தெரியல அவங்களுக்கு. உடனே ஒருத்தர் என்ன பண்ணாரு, அன்னப்பச்சி உருவம் எடுத்து மேல போயிட்டாரு. ஒருத்தர் பன்றி உருவம் எடுத்து கீழே போயிட்டாரு. அவரு மேல போய் பார்க்க முடியல. மேல இருந்து தாளம் வந்துச்சு, பொய் சொல்லிச்சு. அந்த கதையில உங்களுக்கு தெரியும். இது விஷ்ணு உள்ள போனாரு, ஒரு எல்லைக்கு மேல அவரால் போக முடியல. ஏன்னா பாதாள உலகம் அதல விதல சுதல தராதல மகாதல ரசாதல பாதாள உலகம், அதுக்கு கீழே சாமியோட திருவடி விளங்குதுன்னு மாணிக்கவாசகர் பாடுறாரு. கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் இரவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் சாமியோட திருவடி விளங்குது. இவர் பாதாள உலகம் வரையும் போனாரு, அதுக்கு மேல போக முடியல. யாரால? விஷ்ணுவால. அதுக்கு மேல எப்படி போக முடியும்? சாமி தான் அப்பாலைக்கு அப்பால இருக்காரு, அவர் திருவடி எப்படி பார்க்க முடியும்? அவர் திருவடியை பார்க்கக்கூடிய ஒரே தகுதி யாருக்குன்னா அவருடைய அடியார்களுக்கு மட்டுமே உண்டு. அன்பு யார் செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே அவருடைய திருவடியை வேற யாரும் பார்க்க முடியும்.
வான ஐயா, வானவர்கள் கூட.
வானவர் கூட பார்க்க அது வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வல்ல சிவபெருமான் அப்படிப்பட்டது, அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி. அவங்களெல்லாம் பழிச்சுட்டு நம்மளை வந்து ஆட்கொள்றதுக்கு வர்றாரு பாருங்க. அப்படி வந்து நமக்கு எல்லா பூஜை முறைகள் வேத ஆகமங்கள் எல்லாம் சுவாமி அருளி இருந்தும் கூட நாம அதை பயன்படுத்தலை அப்படின்னா நாம என்ன சொல்ல சொல்லுங்க, இந்த பிறவி வீணா போயிடும். வாய்த்தது ஈதோர் பிறவி நந்தவக்கு அது மிக ஒரு காலம் இனி இங்கு இல்லை. நம்ம நினைச்சுட்டு இருப்போம், அறுபது வயசு இருக்குல்ல அதை நம்ம கோயிலுக்கு போவோம், இப்ப என்ன அறுபது வயசு இருக்குல்ல, இப்படி அறுபது வயசு அறுபது வயசே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? வந்துருவான், எவன் வந்துருவான். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, திருவாரூர்ல முற்றோதல் நடந்துட்டு இருக்கு, நான் வந்து போய் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு அந்நேரம் விடுவானா? முதல்ல சத்துன்னு அடி, இத்தனை வயசு வரைக்கும் நீ என்னடா பண்ண? இல்ல இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நிமிஷம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது படிச்சுட்டு வந்து நான் அந்த இதுல இந்த நரகத்துல இருந்து தப்பிச்சிடறேன் அப்படின்னா முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த நேரத்துல மூப்பு வர ஆரம்பிச்சிடும். அதுலயும் சொல்லுவாரு, கருவடைந்து பத்துட்ட திங்கள் வயதிருந்து முக்தி பறிந்து. அப்படியே வயசு ஆயிடுச்சுன்னா கை காலெல்லாம் தளர ஆரம்பிச்சிடும், மூக்குள்ள சளி இலையோடும் அப்படின்வாரு. யாரு அருணகிரிநாதர் சொல்றாரு. அப்படிலாம் தளர்ந்து போம்பா, காது கேட்காது, கண்ணு பார்க்க வராது, அதுக்கு முன்னாடியே நீ செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு வச்சிரு. வயதான காலத்துல நீ எங்கேயும் போக முடியாது. நீ இருக்கும் போதே ஒவ்வொரு திருக்கோயிலா சென்று தலையாத்திரை மேற்கொண்டால் நீ உட்கார்ந்த காலத்தை நீ அதை உட்கார்ந்து நினைச்சு பார்க்கலாம். சாமி சென்ற கோயிலெல்லாம் நீ என்ன செய்யலாம், வயதான காலத்துல உட்கார்ந்து இத்தனை திருக்கோயிலுக்கெல்லாம் நம்ம போனோமே, சென்றோமே, அந்த பெருமானை போய் நாம் தரிசித்தோமே, இத்தனை அடியார்களோடு நாம் இணங்கினோமே, அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யலாம், எல்லாம் உட்கார்ந்து நீ சாமி அங்க உட்கார்ந்து தியானிக்கணும். அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு வைக்கணுமே. அந்த பிறவி எதுக்காக? இறைவனை வழிபாடு செய்ய. அதிலும் பெருமானை சிவபெருமான் தான் முழு முதற் பொருள் என்று தெரிந்து இந்த பிறவியை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து மனித பிறவி தான் வரும்னு நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. அடுத்த பிறவி எந்த பிறவியும் வரலாம், அது சாமியுடைய இச்சையை பொறுத்து இருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடி அவருடைய அன்புக்கு நாம பாத்தியமாயிரும். அதனால கா கண் காலம் உண்டாகவே காதல் செய்து உயிர்மின். யார் மேல? சிவபெருமான் மேல. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞானம் உண்டானோடு வானவரும் நான்முகனும் நன்னறிய ஆழமுண்டா நீங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துவினே. வந்து முந்தி ஓட பார்க்கணும். இப்பிறவி தப்பிடில் எப்பிறவி. அப்படி அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறங்கி விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கால் கரப்ப இருளை போக்கக்கூடியது சூரியன். அதே போல எப்படி சூரியன் வந்ததோ மற்ற ஒளிகளுக்கெல்லாம் மங்கி விடுகின்றதோ அதே போல விண்ணோர்கள் எல்லாம் அங்க அண்ணாமலையுடைய அடிவாரத்துக்கு வரும்போது அவங்க அணிந்திருக்கக்கூடிய மணிமுடியில் உள்ள ஒளியெல்லாம் மழுங்கிருச்சான். அவர் சொல்றாரு, விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரத்தார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. விண்மீன்கள் எப்படி அகழுதோ, சூரியன் வந்தது விண்மீன்கள் எல்லாம் எப்படி அதனுடைய ஒளி மழுங்கி அகல்கின்றதோ அதே போல தேவர்களுடைய மணிமுடியில் இருக்கக்கூடிய அந்த நவரத்தனங்களுடைய ஒளியெல்லாம் என்ன ஆயிருது, அந்த அண்ணாமலையாருக்கு முன்னாடி ஒளிகள் எல்லாம் பழிக்குது.
ஐயா, நம்ம ஐயா சொன்னாங்க, ஆமையா பிறந்தா முந்நூறு வருஷம்.
எப்படி சொல்றாரு? ஆஹ் அப்படி நிறைய இருக்கு. அந்த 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 சப்ஜெக்டுக்குள்ள போனோம்னா நிறைய போகும். இல்ல பிறவிகள் எத்தனையோ இருக்கு. பிறவி பத்தி சொன்னா சிவ தர்மோத்தரம் படிக்கணும். என்னென்ன தப்புக்கு என்னென்ன தண்டனை, முக்கியமா எந்த தவறு செஞ்சாலும் ஒரு தவறு செய்யக்கூடாது. என்ன தவறு தெரியுமா உங்களுக்கு? குருநாதரை இகழ்வா பேசக்கூடாது. பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, குருவை இகழ்வா பேசினா தெருநாயாக நூறு பிறவி பிறக்கும். எல்லா வண்டியிலையும் அடிபட்டு அடிபட்டு இறக்கும். நூறு பிறவி குருவை வந்து இகழக்கூடாது. குருநாதர் தான் நமக்கு எல்லாம் முக்கியம். ஏன்னா குருநாதர் தான் நம்மளை இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் குருநாதர். இப்ப ஒரு இரும்பு கட்டிய இதுல போடுறீங்க, தண்ணியில போடுறீங்க, முங்குமா முங்காதான்? முங்கிரும். ஒரு கட்டை மேல அந்த இரும்பு வைங்க, என்ன செய்யும்? மிதந்து கரையை அடைந்து விடும். அந்த கட்டை போல உதவுவர் தான் குருநாதர். அந்த இரும்பு தான் நம்ம. அதனால குருவர்கள் துணை இல்லாம நம்ம திருவருளை அடைய முடியாது. இது எங்க வேணா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கண்ணப்பரங்க தீட்சை அங்க வாங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவர் காலத்திற்கு முன்னாடி போனதுமே அவருக்கு நயன தீட்சை, அருள் நோக்கோடு சிவபெருமான் பார்த்தாரு, அப்பயே அவர் தீட்சை வாங்கிட்டாரு. அதனால நம்ம தீட்சை வாங்கணும்னு சொல்லக்கூடாது. தீட்சை இல்லாம முக்தி கிடையாது. இது சிவபெருமானே சொல்றாரு, அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியாருக்கு எளிய கைச்சிட்டு வரும் பெற்றான் சாம்பானுக்கு படியின் மிசை வேதமர தீட்சை செய்து முக்தி கொடுக்க போறேன். அதனால தீட்சை எடுக்காம என்ன செய்ய முடியாது. அப்படி அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர அற்றார் போல் கண்ணாயிரவி கதிர் வந்து கார்கரப்ப கண்ணார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர். பெண்ணாய் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல பெண்ணை சொன்னாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆன்மாவை கேவல நிலையில் எழுந்து எடுத்தது யாருன்னா சக்தி. தன்னிலையில இருக்கும்போது சிவம் இயக்கம் ஆரம்பிச்சிருச்சுன்னா சக்தி. அதனால நம்மளை கேவல நிலையிலிருந்து எடுத்தது சக்தி. ஆகையினால முதல்ல பெண்ணை சொன்னார், பெண்ணாய். அடுத்து சொல்ற ஆணாய். ஆண் இல்லாம எந்த ஒரு உயிருக்கும் பிறப்பு கிடையாது. அதனால ரெண்டாவது, இப்ப நாம கேவலிலிருந்து எடுத்தோம்னா கூட சிவத்தினுடைய துணை இல்லாம சக்தி எடுக்க முடியாது. அதனால ரெண்டாவது ஆணாய் அப்படின்னு. இந்த ரெண்டும் அல்லாதது அலி. அதனால அலியை சொன்னார். சாமி அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப அலின்னு ஒரு பிறப்பு ஏன் வந்தது அப்படின்னா, இப்ப நிறைய பேரு அவங்க நல்லா கொஞ்சம் ரொம்ப இகழ்வா பேசுறாங்கல்ல, அப்படி இகழ்வா பேசுறவங்க முழுவதுமே மறுபிறவில அலியா தான் பிறப்பாங்க. அதனால அவங்களால நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏசக்கூடாது. யாரையுமே ஏசினோம்னா அந்த பிறவியை நாம் கட்டாயமாக எடுத்து ஆக வேண்டும். யார் மனம் நோகும்படி நாம் பேசினால் அந்த பிறவி நாம் கட்டாயமாக எடுத்து ஆக வேண்டும். நீங்க ஒரு தடவை நீங்க சத்தம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதை கொண்டு திட்டுறீங்களோ அந்த பிறவியை நீங்க எடுத்தாக வேண்டும் என்பதை மட்டும் மறந்துடக்கூடாது. அவங்க மனம் வருத்தப்பட்டுட்டாங்கன்னா அந்த பிறவி நமக்கு கட்டாயமாக வரும். அதனால யாரையும் மனம் நோக்கும்படி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்ற காரணம் அதுதான்.
புரியுதா உங்களுக்கு? புரியுதா சார்? யாரையுமே நம்ம அதுவும் அடியாரதா இருக்கும் கட்டாயமா என்ன செய்யக்கூடாது, யாரையுமே புறம் பேசவே கூடாது. ஒரு காலத்துல சொல்லியிருப்போம், வாடி வாடி என்னடி நீ எந்த நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்கு, எத்தனை வேலை நான் ஏகப்பட்ட விஷயம் வச்சிருக்கேன், நீ இன்னைக்கு உட்காரு நான் உனக்கு நிறைய சொல்றேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை பத்தி எல்லாம் புரணி பேசின காலமும் போதும். இனி நாம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, இந்த பிறவியை எப்படியாவது சிவபெருமானை வழிபாடு செய்து நூல்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த விஷயங்கள்லாம் படித்து ஆராய்ந்து கற்றல் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை கூடுதல் நிலைக்கு போய் இனி ஒரு பிறவாத நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கோடு நாம் வாழ வேண்டும் என்பது மட்டும் நாம் மறந்துடும். இனி மிக ஒரு காலம் இனி இங்கு இல்லை. அப்படி பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாய் மண்ணாய் சாமி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் எங்கும் விலங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நீ பெரும் சீர் அப்படின்னாரு. சாமி எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. அவர் வியாபகம் பண்ணாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு முற்று வியாபகம். நாம வந்து அடங்கிய வியாபகம். இந்த உயிர்களாகி நாமெல்லாம் எப்படிப்பட்ட வியாபகம்? அடங்கிய. நமக்கு வந்து வியாபியம் பேரு. அதனால சாமி எப்படி இருக்காரு? விண்ணாகி இருக்காரு, மண்ணாகி இருக்காரு, மிக்கு விலங்கு ஒளியா இருக்காரு. விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகினா எல்லா உலகமாய் இருக்கிறார். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்ப மேவி நின்றாய் நீயே சொல்றல்ல பாட்டுல, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் நீயே அப்ப சொல்லி பாரு. அப்படி சாமி எல்லாமும் இருக்கிறதுனால இத்தனையும் வேறாவும் இருக்காரு. விண்ணா இருக்காரு, மண்ணா இருக்காரு, இத்தனையும் வேறாவும் இருக்காரு. இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களா இருக்காரு. இருநூத்தி இருபத்தி நாலு புவனத்துல ஒவ்வொரு புவனத்திற்கும் எத்தனையோ கோடி அண்டங்கள் இருக்கு. அந்த அண்டங்களாக சிவபெருமான் விளங்குகின்றார். அந்த அத்தனை அண்டங்களையும் எத்தனையோ கோடானு கோடி உயிர்கள் இருக்கு, அத்தனையும் கட்டி காத்து கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். எத்தனை வேலை பாருங்க, நமக்காவது ஒரு வேலை பார்க்க முடியும், நம்ம என்ன பாடுபடுறோம். இங்க இருங்க, கரெக்டா எனக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை, அதுக்கு வேலை இருந்தா கொடுங்க, இல்லைன்னா நான் எஸ்கேப் ஆறேன் அப்படின்னு நம்ம அப்படித்தானே செய்வோம். சாமி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்குறாரு நமக்காக. எப்பேற்பட்ட கருணை பாருங்க. அதை நினைச்சாவது சாமியுடைய ஒவ்வொரு கருணையும் நினைத்து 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 வழிபாடு. அவருடைய கருணை எப்பேற்பட்ட. நம்ம இது வரைக்கும் நம்ம பிறந்து எத்தனையோ கோடானு கோடி பிறவி எடுத்து வந்திருக்கோம். இப்பயாவது நமக்கு அந்த உணர்வு கொடுத்துருக்காருல்ல, சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வு இப்பயாவது நமக்கு வந்திருக்கல. எதையாவது நம்ம பயன்படுத்தி கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். இந்த பிறவியை விட்டுட்டோம், அடுத்து மனித பிறவி வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் தேவர்களே என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரம்மா விஷ்ணுவே புவனியில் போய் பிறவாமையில் நாள் போக்குகின்றோம் அவம். இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாறு என்று நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசை படரவும் அளந்தவை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு மாணிக்கவாச பெருமான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாருங்க.
இந்த பூமி எளிமையாக ஆட்கொள்ளக்கூடிய இடம். இங்க போய் நம்ம பிறந்து சிவ பூஜை பண்ணாம இப்படி காலத்தை வீணாக போய்கிட்டு இருக்கோமேன்னு அங்க பேசிக்கிட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய கருணை. அப்ப நமக்கு கிடைச்சிருக்கு, இதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு மனித மறுபடியும் மனித பிறவி வருதான்னு சொல்ல முடியாது. அப்படி விண்ணாய் மண்ணாய் இத்தனையும் வேறாயி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்வாடி. கண்ணார் அமுதமாய்னாரு. நம்ம நினைச்சாலே சாமி அமுதமா ஊற ஆரம்பிச்சுங்க. சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் ஒருவரியோம் சிட்டாய சிட்டற்கே சென்றுதாய் போத்து. இப்படி வர நீங்க நினைக்கணும். நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. சிவபெருமானை மட்டும் நீங்க நினைங்க, உங்களுக்கு பசியே தெரியாது. அவரை மறந்த பசிக்க வந்துடும். ஒரு முறை சுந்தரம் சுவாமிகள் இப்படி பார்த்தாரு. போகும்போது இவர் எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னாரு. குருகார் வெள்ளையில சாமி பார்த்துட்டே இருந்தாரு. இவர் எங்கேயோ பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன்னு சொன்னதும் உடனே சாமி சொன்னாரு, உங்களுக்கு ரொம்ப பசிக்கா அப்படின்னாரு. ஆமா ஆமா ரொம்ப பசிக்க அப்படின்னாரா. உடனே சாப்பாடுங்க. இப்ப அப்ப மட்டும் அவரு பசிக்கலன்னு சொல்லியிருந்தாருன்னா அப்பயே ஆட்கொண்டிருப்பாரு சுந்தரம் சாமியில. பசிக்குன்னு சொல்லிட்டாரு பாத்தீங்களா. அதனால நமக்கு பசி தெரிஞ்சதுன்னா இன்னும் நம்ம இறைவனை ஆழ்ந்து உள்ள போகணும். முடிச்சு அவ்வளவு முடிச்சு அவ்வளவு என்ன ரெண்டு நிமிஷம். அதனால பசி வந்து அதுதான் உங்களுக்கு நீ நீ சாமியை மட்டும் நினைக்காம அவங்க சாமி வந்து நமக்கு அமுதமா ஊற ஆரம்பிச்சு. சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் ஒருவரையோ சிட்டாய சிட்டற்கே சென்றுதாய் போத்தும்பி என்று சொல்லுங்க. அதனால சாமி எப்படி இருக்காரு? கண்ணார் அமுதமாய் நின்றான். எப்படி நிக்காரு? அண்ணாமலையில நின்ற கோலத்துல அவங்களுக்கு யாருக்கும் காண கிடைக்காத கடவுள் பிரம்மா விஷ்ணு தேடியும் அவங்களால காண முடியல. ஏன்னா மாலரியா நான்முகனும் காணாத மலை எந்த மலை? அண்ணாத மலை. அண்ணாமலைன்னா என்ன அர்த்தம்? யான் எனதுன்னு செருக்குல யார் போறாங்களோ அவங்களுக்கு அண்ணாத மலை, நெருங்க முடியாத மலைன்னு அர்த்தம். யார் அன்பு செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு அண்ணுதல் மலைன்னு அர்த்தம். இப்ப நமக்கு எப்படி இருக்கணும்? சாமி கிட்ட நம்ம நெருங்கணும். நாம அப்ப எப்படி நடப்போம்? ஆகம வழி நடந்தால் இறைவன் அன்னிப்பான், விரைந்து வருவான். அதான் ஆகமங்கள் ஆகி ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகம முறைப்படி நம்ம போனோம்னா இறைவன் நமக்கு நெருங்கி வந்து விடுவார். அதை தாண்டி வேதங்கள் ஐயா என என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சொல்வதற்காக அதுக்கு புறமாக நாம் நடந்தால் சிவபெருமான் நமக்கு தொலைவாக இருப்பார். அதனால நம்ம அன்னி இருக்கிறதும் அண்ணாம இருக்கிறதும் நாம இறைவன் மேல் செலுத்துகின்ற அன்பை பொறுத்து இருக்கு. அந்த அளவுக்கு கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி, அவருடைய திருவடியை பாடி, பெண்ணே இப்பூம்புடல் வாய்ந்த ஆடையிலோர் எம்பாவா என்று அந்த பெண்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு, இந்த பூம்புடல் பூம்புடல் அப்படின்னாலே அது தாமரை குளம்னு அர்த்தம். புடல் என்றால் தண்ணீர், பூம்புடல் அப்படின்னா தாமரை குளம். நீங்க குளத்துல போய் குளிக்கின்றனாலே நீங்க தாமரை குளத்துல தான் குளிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த குளத்தை தாமரை குளமாக பாவிக்க வேண்டும். நாங்க குளத்துல எல்லாம் போய் குளிக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லைங்க அப்படின்னா உங்க வீட்லயே தாமரை குளத்தை அமைச்சிடணும். வீட்டுல வர்ற தண்ணிய தாமரை குளமாக நினைத்து அதில் ஐந்தெழுத்த நமசிவாயம் என்று எழுதி அதை நீங்கள் எடுத்து குளித்தீர்கள் என்றால் உங்களுக்கு உடல் அழுக்கை மட்டும் அல்லாமல் உள்ள அழுக்காக விளங்கக்கூடிய ஆணவ மலத்தையும் அது நீக்கும். புரிஞ்சுச்சா? அதனால இந்த பாட்டை மிக அற்புதமாக பாடுறாங்க நமது மாணிக்கவாசகர் பெருமான். எப்படி பாட்டு? அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் தன்னார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாய் ஆணாய் அழியாய் பிறந்து ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே எப்போ உடல் பாய்ந்து அடையலோர் எம்பாவாய் என்று மிக அருமையாக பாடுகின்றார் என்று சொல்லி இதுக்கான உள்ளம் நிறைந்து உகை சிறந்து இந்த திருவெம்பாவை பாடலை நீங்கள் கேட்டதனால் உங்களுடைய வல்வினை கரைந்து திருவருள் உறையும் என்று சொல்லி அடியேன் உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.